Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கோதுமை ரவை, அதாவது சம்பா ரவாவை பயன்படுத்தி ஒரு அடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அரிசி பருப்பு எதுவுமே இதுக்கு தேவையில்லை. வெறும் சம்பா ரவாவும் தயிர் நம்ம நார்மல் ரவாவும் போதும். காய்கறிகள் சேர்த்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஃபஸ்ட்டு ஒரு கப்பு சம்பா ரவாவை எடுத்துக்கோங்க. கூடவே கால் கப்பு ரவை, நம்ம உப்புமாலாம் செய்வோம் இல்லையா, அந்த ரவாவை எடுத்து இதை நல்லா அலசிட்டு இதுக்கப்புறம் இதில் என்ன சேர்க்குறதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா புளிக்காத தயிராக இருந்தால் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதனுடைய இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட்டெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சப்டைட்டில் போடலை, அதனால தான் இப்போ நான் சொல்கிறேன். இது கூடவே அதே தயிர் அளந்த கப்பிலே இன்னொரு கப்பு தண்ணி சேர்த்து இதை நல்லா வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா ஊற விட்டுறலாம். ஹார்ட்லி வந்து நீங்கள் ஆஃப் அன் ஹவர் கூட நீங்கள் ஊற வைக்கலாம். அது ஊறட்டும். ஊறுறதுக்கப்புறம் நம்ம வந்து இதை எப்படி அரைக்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இதை வந்து நான் மொத்தமாக சேர்த்து அரைக்க போகிறதில்ல, பாதியை தான் அரைச்சிக்க போகிறேன். மீதி வந்து அப்படியே அந்த ஊறினதோடையே தான் நான் வந்து அடைக்கி பயன்படுத்த போகிறேன். இப்போ வந்து ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு மூணு பல் பூண்டு, கூடவே வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதிலிருந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை வந்து நல்லா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஏன்னா இது சீக்கிரமாக நல்லா அரைப்படாது. அதனால் ஃபஸ்ட்டு கொர கொரன்னு இதை எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்து இந்த ஊறிட்டு இருக்கிற அந்த சம்பா ரவையை இதில் வந்து பாதியாக சேர்த்துக்கோங்க. எவ்வளோ ரேஷியோ நீங்கள் எடுக்கிறீங்களோ அதில் சரி பாதியாக இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அந்த கூடவே அந்த தண்ணி இருந்ததுன்னா அதையும் நீங்கள் சேர்த்துருங்க. முக் மோஸ்ட்லி வந்து அந்த தண்ணி வந்து ஊறி அப்படியே எல்லாமே ஊறி போயிருக்கும். இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. வேணா கூட வந்து நம்ம வேறு எதுவும் தண்ணி சேர்க்க போகிறதில்ல. இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, எந்த விதமான அரிசி மாவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கடை மாவு வீட்டில் செஞ்சது, இல்லைன்னா கோதுமை மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவுமே நல்லா தான் இருக்கும். சேர்த்து இப்போ இதை அரைச்சி ஒரு பவுலில் சேர்த்துருங்க. நல்லா மைய அரைச்சிடுங்க. கூடவே ரெண்டு கேரட் துருவி சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்தால் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது செய்யும் பொழுது என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. இருந்தால் அதையும் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை இருந்தால் கூட நீங்கள் ஆஞ்சிட்டு அதையும் சேர்த்துக்கலாம், இன்னுமே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஏன்னா நம்ம பச்சை மிளகா இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சிட்டோம். பெருஞ்சீரகத்தூள் தேவையில்லை, நம்ம ஜீரகம் தான் அரைச்சிக்கிறோம், அதனால் அது தேவையில்லை. நான் முன்னமே சொன்ன மாதிரி தான் இதை வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி முருங்கைக்கீரை இதெல்லாம் இருந்தால் இது கூட சேர்த்துக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம அடையை எப்படி ஊற்றுறதுன்றதை நம்ம பார்க்கலாம். நல்லா கல் சூடானோடனே எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி மொத்தமாக பரப்பி ஊற்றிக்கோங்க. நம்ம அடை ஊற்றுற மாதிரியே தான் ஊற்றிட்டு மூடி போட்டு எண்ணெய் ஊற்றி மூடி போட்டு வேக வச்சு எடுத்தோம்னா நம்ம சூப்பரான கோதுமை ரவை அடை சூப்பராக ரெடி ஆகிடுது. இட்லி தோசைக்கு மாவு இல்லாதப்ப இதை சட்டுனே நம்ம செஞ்சிடலாம். சம்பா ரவை இருபது நிமிஷம் ஊறினா போதும், டக்குன்னு நம்ம இதை செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட, டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். சீக்கிரமே இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Thank you.